நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையான இந்திய வரலாறு என்னும் இந்த பதிவின் வாயிலாக இதுவரை நாம் வரலாற்றில் இருந்து மறைக்கப்பட்ட பல்வேறு நிகழ்வுகளின் உண்மையான வரலாற்றைப் பற்றி பார்த்து வருகின்றோம். அதேபோன்று இந்த பதிவினில் நாம் இந்திய மக்களின் பண்பாட்டு நிகழ்வுகளை அறியவும் மற்றும் புத்தமத கோட்பாடுகளை முழுமையாக கற்றுக்கொள்ளவும் தம் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த ஒரு சீனப் பயணியைப் பற்றிதான் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம். நேயர்களே, இதுபோன்ற தகவல்களை மேலும் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். நாம் மாணவ பருவத்தில் பள்ளியில் சமூக அறிவியல் பாடத்தை படித்திருப்போம். அதில் இடம்பெற்றுள்ள வரலாறு என்னும் பகுதியை படித்திருப்போம் அல்லவா? அவற்றில் இடம்பெறும் நிகழ்வுகள் மற்றும் ஆண்டுகளை நினைவில் கொள்ள பலர் தடுமாறியிருப்போம். ஆனால் அந்த வரலாற்று பகுதியிலிருந்து உங்களுக்கு தெரிந்த ஒரு சீனப்பயணியின் பெயரை கேட்டால் பெரும்பாலானோர்கள் சொல்லும் ஒரே விடை என்ன என்பதை யோசித்தீர்களா? ஆம், கட்டாயம் உங்களின் விடையிலும் இவரது பெயரே இடம்பெற்றிருக்கும் அல்லவா? அவர்தான் யுவான்சுவாங். என்ன நேயர்களே, பள்ளி புத்தகத்தில் நாம் பார்த்துள்ள அவரது உருவமானது உங்களின் நினைவிற்கு வருகின்றதல்லவா? கையில் தோகை விசிறி ஒன்றுடன், பருத்து வீங்கிய கழுத்துடன், வட்டமான முகம், வளைந்த புருவம், சிறிய உதடுகள், முதுகின் பின்புறம் தன்னை விட உயர்ந்த கனமான ஒரு பையுடன் நின்றுள்ள ஒருவரை கற்பனை செய்து பார்த்தீர்களா? இதுவரை பள்ளி பாடத்தில் நாம் எவ்வளவோ நிகழ்வுகளைப் பற்றி படித்திருப்போம். ஆனால் இவரது பெயருடன் சேர்த்து உடல் அமைப்பையும் நினைவில் கொள்ளும் அளவிற்கு இவர் நம்மை ஈர்த்துள்ளார் என்பதே நிதர்சனம். இவர் அப்போதைய வரலாற்று நிகழ்வுகளை பதிவு செய்துள்ளார் என்பதை மட்டுமே படித்த நம்மில் பெரும்பாலானோர்கள் இவரது வாழ்க்கை வரலாற்றை அறியாமல் விட்டுவிட்டோம் அல்லவா? அறிவியல் தொழில்நுட்பங்கள் வளர்ந்த இந்த காலத்தில் நாம் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எளிதாக செல்கின்றோம். ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னர் சீனாவிலிருந்து எவ்வாறு இந்தியாவை யுவான்சுவாங் அடைந்திருப்பார், அதன் பிறகு எப்படி தமிழகம் வந்திருப்பார் என நாம் கற்பனை செய்ய மறந்திருப்போம் அல்லவா? வாருங்கள், பல்வேறு இடர்களைக் கடந்து அவர் இந்தியாவை எப்படி அடைந்தார் என்பதை பார்ப்போம். யுவான்சுவாங்கானவர் எவ்விதமான முறையான வரைபடங்கள் ஏதுமின்றியும் முறையான வாகன வசதிகளின்றியும் தனது வாழ்நாளில் 17 ஆண்டுகளை வெறும் பயணத்திற்காகவே செலவழித்துள்ளார். இவருக்கு முன்னரும் பின்னரும் நாடு பிடிக்கும் ஆசையிலும் தங்களது மதங்களை பிரச்சாரம் செய்யவும் ஆயிரக்கணக்கான மைல்கள் கடற்பயணம் மேற்கொண்ட வாஸ்கோடகாமா உள்ளிட்ட பலர் இருந்துள்ள நிலையில் கல்வி அறிவையும் ஞானத்தையும் தேடி பல்லாயிரம் மைல்கள் தன்னந்தனியாகவே பயணம் செய்து இந்தியாவை அடைந்த யுவான்சுவாங் வியப்பின் உச்சமாக திகழ்கின்றார். கழுதைகளிலும் ஒட்டகங்களிலும் மட்டக்குதிரைகளிலும் மற்றும் நடந்தும் இவர் கடந்து வந்த பாதைகளின் தூரமானது 20,000 மைல்களுக்கும் அதிகம். சரி, ஏன் இவர் இத்தனை இடர்பாடுகளைக் கடந்து இந்தியாவிற்கு வர வேண்டும்? வாரிசுரிமைப் போர், அரச பதவிக்கான போர்கள் தலை தூக்கிய அந்த நேரத்தில் அப்படி இந்தியாவில் என்னதான் இருக்கின்றது என்பதற்காக யுவான்சுவாங் இங்கே வந்தார் என நினைக்க தோன்றுகிறதல்லவா? இதற்கு முன்னர் நாம் உண்மையான இந்திய வரலாறு எனும் இந்த பதிவில் வாஸ்கோடகாமாவின் வரலாற்றை பற்றி பார்த்தோம். அதில் நம்முடைய பாரத தேசத்தின் செல்வ வளங்களைப் பற்றி பார்த்திருப்போம் அல்லவா? இது மட்டுமல்லாது நம்முடைய தேசத்தின் வளங்களைப் பார்த்து உலக நாடுகள் அனைத்தும் பொறாமைப்பட்ட காலகட்டம்தான் அது. அந்த நேரத்தில் தான் இவர் இந்தியாவிற்கு வந்தார். ஹெனான் நகரத்தின் லுவேயாங்கிற்கு அருகேயுள்ள ஒரு கிராமத்தில் கிபி 604ஆம் ஆண்டில் இவர் பிறந்ததாகக் கருதப்படுகிறது.
யுவான்சுவாங்கின் குடும்பமானது பௌத்த மதத்தில் தீவிரப்பற்றுக் கொண்டது. இவரது தந்தை கன்பூசிய சிந்தனையில் தேர்ச்சி பெற்றவர் மற்றும் இவரது சகோதரர்கள் அனைவரும் பௌத்த துறவிகளாக இருந்தனர். இதனால் சிறுவயது முதலே இவருக்கு தத்துவமும் இலக்கியமும் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்நிலையில் யுவான்சுவாங் தன்னுடைய 12வது வயதில் இளம் துறவியாக பௌத்த மடாலயத்திற்கு அனுமதிக்கப்பட்டார். அங்கேயே பௌத்த தத்துவமும் கன்பூசிய சிந்தனைகளையும் முழுமையாக கற்றுக்கொண்டார். இதன் பிறகு பௌத்த அறிவுக் களஞ்சியம் என்றழைக்கப்படும் தி கிரேட் லேர்னிங் டெம்பிள் என்ற மடாலயத்திற்கு சென்றார். இங்கே 500க்கும் மேற்பட்ட துறவிகள் இருந்தனர். இவர்களது முக்கிய பணியானது பௌத்த சமய ஏடுகளை சீன மொழியில் மொழிபெயர்ப்பு செய்வதாகும். அந்த காலத்தில் பெரும்பான்மையான பௌத்த ஏடுகள் அனைத்தும் பாலி மொழியில் இருந்தது. அதேபோன்று பௌத்த மதம் பரவிய இந்தியாவிலிருந்து கிடைத்த நூல்கள் அனைத்தும் சமஸ்கிருதத்தில் இருந்தது. ஆகவே இந்த சமஸ்கிருதம் மற்றும் பாலி மொழிகளை அறிந்த துறவிகள் அனைவரும் தங்களது வாழ்நாளை மொழிபெயர்ப்பு சேவைக்காக செலவழித்தனர். இவர்கள் மொழிபெயர்வு செய்யும் பணியானது எளிதாக இருந்துவிடாது. முதலில் பௌத்த சமய சூத்திரங்களையும் அறநெறிகளையும் கொண்ட ஒரு ஏட்டினை மொழிபெயர ஒரு துறவிக்கு சுமார் 7 ஆண்டுகள் வரை தேவைப்படும். அவ்வாறு இவர்களால் மொழிபெயர்க்கப்பட்ட பிரதிகளை மூத்த துறவிகள் பரிசீலனை செய்வர். இதன் பிறகு அந்த ஏடானது அறிஞர்களின் குழுவால் மூலப்பிரதியுடன் ஒப்பிட்டு முழுமையாக திருத்தம் செய்யப்பட்டு அதன் பிறகு ஏற்றுக்கொள்ளப்பட்டு பிறகு அந்த மொழிபெயர்ப்பை பிரதி எடுப்பதற்காக 40 துறவிகள் வேலை செய்வர். அவ்வாறு பிரதியெடுத்து சீனாவிலிருக்கும் வெவ்வேறு மடாலயங்களுக்கு அனுப்பி வைப்பர். இவ்வாறு தன் வாழ்நாள் முழுக்க இந்த வேலைகளை செய்யும் துறவிகளுக்கு மத்தியில் யுவான்சுவாங் இந்தியாவைப் பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அறிந்து கொள்ள விரும்பினார். இதன் பிறகு சமஸ்கிருத மொழியினை முழுமையாக கற்றுக்கொண்டார். அடுத்த 4 ஆண்டுகளில் சமஸ்கிருத விற்பன்னர் ஆனார். இதனால் பல முக்கிய ஏடுகளை சமஸ்கிருதத்திலிருந்து சீன மொழிக்கு மொழி மாற்றம் செய்தார். கிபி 629வது ஆண்டில் மடாலயத்தில் தங்கியிருந்தபோது ஒருநாள் இரவு இந்தியாவில் உள்ள கயாவில் புத்தர் ஞானம் பெற்ற போதி மரத்தின் அருகே இவரும் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பதாக ஒரு கனவினைக் கண்டார். அந்த கனவானது வெறும் கற்பனையான ஒன்று என கருதாமல் அதை தன்னுடைய மனதில் நீண்ட காலமாக புதையுண்டிருந்த ஆசையின் வடிவம் என எண்ணினார். இதனால் இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டு பகவான் புத்தர் பிறந்த இடத்தைக் கண்டு வரவும் மேலும் இந்தியாவில் உள்ள ஆயிரக்கணக்கான முக்கிய பௌத்த ஏடுகளை சீனாவிற்கு கொண்டு வரவும் விரும்பினார். இவரது இந்த விருப்பத்தை அங்கிருந்த மூத்த துறவிகள் நிராகரித்தனர். இங்கிருந்து பல்லாயிரம் மைல்கள் தூரத்திலுள்ள இந்தியாவை அடைவது நடக்காத நிகழ்வு என ஏளனம் செய்தனர். எனினும் தன்னால் இந்தியாவை அடைய முடியும் என உறுதியாக எண்ணத் துவங்கினார். ஆனால் அப்போதைய தாங் அரசானது அந்த காலத்தில் கிழக்கு துருக்கியரான கோ துருக்கியருடன் யுத்தத்தை சந்தித்துக் கொண்டிருந்த காரணத்தால் வெளிநாட்டு பயணங்களானது தடை செய்யப்பட்டது. இந்நிலையில் யுவான்சுவாங் தன்னுடைய அடையாளத்தை மாற்றிக்கொண்டு சில பௌத்த காவலர்களின் உதவியுடன் குதிரையின் வாயிலாக கான்சு மற்றும் கிங்காய் மாகாணங்களின் வழியே தாங் அரசின் எல்லைகளைக் கடந்து சென்றார். அப்போது இந்தியாவை அடைவதற்கான முறையான வரைபடங்கள் எதுமில்லாத காரணத்தால் யுவான்சுவாங் தனது பயணத்தை சிறிது சிறிதாக பிரித்துக் கொண்டார். இந்தியா இங்கிருந்து மேற்கு திசையில் இருப்பதால் அந்த திசையை நோக்கிய பயணத்திற்கு தயாராகினார். சீதோஷ்ண நிலை, வழிப்பறி, பசி மற்றும் பல்வேறு நோய்களைக் கடந்தும் தனது பயணத்திலிருந்து விலகவில்லை.
முடிவில் சீனாவின் எல்லையை நெருங்கினார். அப்போது அங்கிருந்த அரசாங்க அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். இதன் பிறகு அவரை அங்கிருந்த மடாலயத்திற்கு கொண்டு செல்ல இராணுவ அதிகாரிகள் கட்டளையிட்டனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் மடாலயத்திற்கு தன்னை அழைத்துச் சென்றால் அந்த இடத்திலேயே தன்னுடைய கழுத்தை அறுத்துக் கொண்டு தற்கொலை செய்து விடுவேன் என மிரட்டல் விடுத்தார். இதன் பிறகு அவரை விசாரித்த அதிகாரிகள் யுவான்சுவாங்கின் மனுறுதியைக் கண்டு வியப்புற்று அவரை விடுவித்தனர். இதன் பின்னர் கோபி பாலைவனத்தை அடைந்த அவர் தான் இங்கேயே இறந்து விடுவோம் என எண்ணினார். எனவே தன்னுடைய குதிரையுடன் தன்னை இழுத்துக் கட்டிக்கொண்டு அந்த குதிரையின் மேல் மயங்கினார். 2 தினத்திற்குப் பிறகு மயக்கத்திலிருந்து கண் விழித்தபோது அவருக்கு எதிரில் பெரிய பாலைவனச் சோலையும் அங்கேயே ஒரு குட்டையையும் கண்டார். அவரால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. குதிரையிலிருந்து இறங்கி வந்து தண்ணீரை பருகி அங்கிருந்த மரத்திலிருந்து ஈசம்பழங்களை தின்றுவிட்டு புத்தருக்கு தன்னுடைய நன்றியினை கூறினார். மீண்டும் தனது பயணத்தை தொடர்ந்தார். முடிவற்ற மணல் திட்டுகள் நிரம்பிய அந்த பாலைவனத்தை தனி ஆளாக பல மாதங்கள் அலைந்து திரிந்து முடிவில் 630ஆம் ஆண்டில் துர்பான் என்ற நாட்டை அடைந்தார். அந்த நாட்டினை ஆண்ட மன்னர் புத்த மதத்தில் மிகுந்த ஈடுபாட்டினைக் கொண்டவர் என்பதை அறிந்த யுவான்சுவாங் அவரை காண சென்றார். இவர்களது சந்திப்பில் இவரது அறிவுச் செல்வத்தைக் கண்டு வியந்த அரசர் யுவான்சுவாங்கை தனது ஆஸ்தான குருவாக ஏற்றுக்கொண்டார். இந்த நாட்டில் ஒரு வருடம் தங்கிய இவர் அதன் பிறகு இந்தியாவிற்கான பயணத்திற்கு தயாராகினார். ஆனால் துர்பான் நாட்டின் அரசர் யுவான்சுவாங்கை தனது நாட்டை விட்டு செல்ல அனுமதிக்கவில்லை. இதனால் வெகுண்ட யுவான்சுவாங் சாகும் வரை உண்ணாவிரதம் மேற்கொண்டாள். முடிவில் அரசர் அனுமதித்ததோடு தனது நாட்டின் பிரதிநிதி என்று முத்திரையிட்ட ஓலையையும் பாதுகாப்பிற்காக சில ஆட்களையும் வழியில் பயணத்திற்கு தேவையான பொருட்களையும் கொடுத்தனுப்பினார். இதன் பிறகு இந்தியாவிற்கான பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டாள். வழியில் ஒரு பள்ளத்தாக்கை கடந்து செல்லும் போது அங்கிருந்தவர்கள் இவரை ராஜ குடும்பத்தைச் சேர்ந்தவராக எண்ணினர். இதனால் இவரை வழிமறித்து தாக்கி இவரது காவலர்களைக் கொன்று இவரது பொருட்கள் அனைத்தையும் பறித்துக் கொண்டு சென்றனர். இதனால் கால் ஒடிந்த குதிரை ஒன்றுடன் இவர் யாங்கி நகருக்கு தப்பித்தார். 2 ஆண்டுகள் பயணம் மேற்கொண்டு எங்கெங்கோ திரிந்து முடிவில் கைபர் கணவாய் வழியாக இந்தியாவிற்குள் நுழைந்தார். இந்தியாவை அடைய வேண்டுமென தன்னுடைய ஆசையானது நிறைவேறியதை எண்ணி பெரும் மகிழ்ச்சிக்கு உள்ளானார். இந்தியாவில் இவர் சென்ற வழி முழுவதிலும் பௌத்த மடாலயங்கள் இருந்தன. அங்கேயே தங்கி இந்தியாவில் சிறு நிலப்பரப்புகளை ஆண்ட மன்னர்கள் மற்றும் மக்களது வாழ்க்கை முறை கலாச்சார செயல்பாடுகள் அனைத்தையும் குறிப்பெடுத்துக் கொண்டார். வெவ்வேறு பௌத்த சமய ஏடுகளை சேகரிக்கத் தொடங்கினார். அதன் பிறகு இந்தியாவில் கிபி 633ஆம் ஆண்டில் காஷ்மீரம், பாடலிபுத்திரம், பிரயாகை, மதுரா, பனாரஸ், கன்னோஜ், அயோத்தி, வைசாலி போன்ற பல முக்கிய நகரங்களில் தங்கியிருந்து பௌத்தம் குறித்து ஆய்வு செய்ய ஆரம்பித்தார். இதன் தொடர்ச்சியாக அப்போது உலகின் புகழ்பெற்று விளங்கிய நாளந்தா பல்கலைக்கழகத்திற்குச் சென்று தனது விருப்பத்தைத் தெரிவித்து அங்கேயே தங்கி கல்வியினைக் கற்கவும் பௌத்த மத ஆய்வினையும் தொடர்ந்தார்.
அங்கே இவர் யோக சாஸ்திரங்களை மிகுந்த ஈடுபாடுகளுடன் கற்றுக்கொண்டார். இவருடன் 10,000 மாணவர்கள் தங்கிப் படித்ததாக இவரே பதிவு செய்திருக்கிறார். நாளந்தா பல்கலைக்கழகத்தில் மொத்தமாக 18 பாடப்பிரிவுகள் இருந்ததாகவும், மாணவர்களுக்கு கல்வியினை சொல்லித்தர 1541 ஆசிரியர்கள் இருந்ததாகவும் பதிவு செய்துள்ளார். இந்த பல்கலைக்கழகத்திற்கு தேவையான வருமானத்திற்காக 100 கிராமங்கள் வழங்கப்பட்டிருந்தன. மேலும் 200 கிராமங்களிலிருந்து தினமும் பாலும் தேவையான பொருட்களும் தானமாக தரப்பட்டன. இந்த பல்கலைக்கழகத்தில் தங்கியிருந்த மகாயான பௌத்த சமய சாரங்களை முழுமையாக கற்ற யுவான்சுவாங் அதன் பிறகு அங்கிருந்து தெற்கு நோக்கிய பயணத்திற்கு ஆயத்தமாகினார். இந்தியாவில் புத்தர் பிறந்த இடமான லும்பினியிலிருந்து புத்தர் மெய்ஞானம் பெற்ற கயா வரை உள்ள எல்லா பௌத்த ஸ்தலங்களையும் பார்வையிட்டு அதனைப் பற்றி விரிவாக குறிப்பெடுத்துக் கொண்டார். தற்போதைய மத்திய பிரதேசமான மந்திப்பூர், ஜலந்தர், குழு பள்ளத்தாக்கு, மதுரா, கன்னோஜ், சாராவதி, கயா, நாகார்ஜுன மலை, அமராவதி ஆகியவற்றைக் கடந்து அதன் பிறகு தமிழகத்தை அடைந்த இவர் முடிவில் காஞ்சிபுரத்தை அடைந்து அங்கிருந்த பௌத்த பல்கலைக்கழகத்தில் தங்கியிருந்து சிறப்புரை ஆற்றியுள்ளார். இவரது தமிழக பயணத்தின் போது தொண்டை மண்டலத்தை பல்லவர்கள் ஆட்சி செய்தனர். நரசிம்மவர்மனின் ஆட்சிக் காலத்தில் இவர் காஞ்சியிலிருந்த பௌத்த கடிகையில் கல்வியினைக் கற்றார். மேலும் காஞ்சி நகரத்தைப் பற்றியும் பல்லவ மன்னர்களின் ஆட்சி முறைகளைப் பற்றியும் குறிப்பெடுத்துக் கொண்டார். பிறகு காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பட்டு இலங்கை சென்றதாக சரித்திர குறிப்புகள் கூறுகின்றன. இவ்வாறாக 17 ஆண்டுகள் இந்தியாவில் தனது வாழ்வினைக் கழித்த யுவான்சுவாங் அதன் பிறகு தனது நாட்டிற்கு செல்ல முடிவெடுத்தார். போகின்ற வழியில் யுவான்சுவாங் வர்த்தனா அரச வம்சத்தைச் சேர்ந்த ஹர்ஷரை தற்போதைய ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ராஜ்மகாலுக்கு அருகேயுள்ள கஜன்கலா என்னுமிடத்தில் சந்தித்தார். ஹர்ஷரின் அழைப்பினை ஏற்று கன்னோஜில் நடைபெற்ற மகாயான பௌத்த மாநாட்டிலும் அதன் பிறகு பிரயாக் நகரில் நடந்த கும்பமேளாவிலும் கலந்து கொண்டார். அதன்பின் கைபர் கணவாய் வழியாக 645 தன்னுடைய செங்கான் நகருக்கு சென்றார். அவருக்கு அங்கே மிகப்பெரிய வரவேற்பானது அளிக்கப்பட்டது. இவருடன் 20 குதிரைகளில் 657 தொகுதிகளாக்கப்பட்ட 520 பௌத்த பிரதிகளானது ஏற்றிச் செல்லப்பட்டன. அவற்றில் 224 தொகுதிகள் பௌத்த சூத்திரங்கள் மற்றும் 192 தொகுதிகள் தர்க்க சாஸ்திரங்கள் ஆகும். யுவான்சுவாங் இந்தியாவை அடைய எதிர்கொண்ட பிரச்சனைகளை விட அதிக அளவிலாக இன்னல்களை மீண்டும் சீனாவிற்கு செல்லும் போது எதிர்கொண்டார். முடிவில் சீனாவை அடைந்த அவர் அங்கு தனது சேகரிப்புகள் அத்தனையும் சேர்த்து அறிவாலயம் ஒன்றை உருவாக்கினார். இவரது இந்த துணிவான இந்திய பயணத்தைப் பாராட்டி யுவான்சுவாங் சீனாவிற்கு கொண்டு வந்த நூல்கள் அனைத்தையும் சீன மொழியில் மொழிபெயர்க்கத் தேவையான சிறப்பு நிதி உதவியை அந்த தேசத்தின் மன்னர் அளித்தார். இதனால் இவரது அறிவாலயத்தில் இளம் துறவிகள் பலரும் மொழிபெயர்வில் ஈடுபட ஆரம்பித்தனர். இதில் யுவான்சுவாங் தனிநபராகவே 74 புத்தகங்களின் 1335 அத்தியாயங்களை மொழியாக்கம் செய்தார். 4 அத்தியாயங்களாக தனது நினைவு குறிப்புகளை எழுதினார். இவரது இந்த குறிப்பின் வாயிலாகத்தான் பண்டைய இந்தியாவின் அறிவியல், வானவியல், கணிதம், விவசாயம், கலைகள் மற்றும் வரலாற்றினைப் பற்றி நம்மால் அறிய முடிகிறது. குப்தர்கள் கால ஆட்சிமுறைகள், ஹர்ஷரது ஆட்சிமுறைகள், பல்லவர்களின் ஆட்சிமுறைகள் மற்றும் பல மன்னர்களது ஆட்சிமுறைகளை இவரது இந்த குறிப்பின் வாயிலாக நாம் தெளிவாக அறிய முடிகின்றது.
கிபி 664ஆம் ஆண்டில் மார்ச் 10ஆம் நாளன்று எப்போதும் போல் தனக்கு விருப்பமான பௌத்த சூத்திரம் ஒன்றினை மொழியாக்கம் செய்துவிட்டு கடந்து போன தனது பயண நாட்களைப் பற்றிய நினைவுகளுடன் படுக்கைக்குச் சென்ற யுவான்சுவாங் அப்படியே மரணமடைந்தார். தற்போதும் இவரது அறிவாலயமானது சீனாவில் முக்கிய பௌத்த காப்பகமாக திகழ்கின்றது. இன்றளவும் பௌத்த யோக சூத்திரங்களைப் பற்றி ஆராயும் அனைவரும் யுவான்சுவாங்கின் ஞானத்தையும் அவரது மொழிபெயர்ப்பில் வெளியாகி இருந்த புத்தகங்களையும் மிகுந்த உயர்வாக கருதுகின்றனர். சுயநலம் கொண்ட பலர் நாடுகளை கடந்து கொள்ளையடித்த காலகட்டத்தில் கல்வி கேள்விகளுக்காகவே தனது வாழ்நாளை அர்ப்பணித்த யுவான்சுவாங்கின் வாழ்க்கை வரலாற்றை பலரும் அறிந்து கொள்ள வேண்டும். என்ன நேயர்களே, இதுபோன்ற தகவல்களை மேலும் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் மற்றும் தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு ஆதரவளியுங்கள். நன்றி, வணக்கம்.